ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் பக்கத்தில் தாங்க, உதயத்தூர்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. நல்ல செம்மண் நிலம், பஸ் ரோடு, பஸ் ரோட்டுக்கு அடுத்தது கால்வாய். பாருங்கள், நான் நிற்கிறது வந்து பஸ் ரோட்டுக்கு அடுத்து கால்வாய் பாலத்தில் தான் நிற்கிறேன். மணிமுத்தாறு கால்வாயாக்கும் இது. அதில் அந்த பாலம் கட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாலம் தாண்டி உள்ளே போகும்போது 30 அடி பாதையில் ரெண்டாவது நிலமாக இருக்குதுங்க. அந்த நம்மளுடைய நிலத்தோட சைட்லேயும் கூட இந்த மணிமுத்தாறு கால்வாய் ரோட்டுக்கு அடுத்து போகுது பார்த்தீங்களா, மணிமுத்தாறு கால்வாய். இதனுடைய ஒரு சப் கால்வாய், கிளை கால்வாய் வந்து நம்முடைய லேண்டில் என்ன பாருங்க, இடது பக்கம் பாருங்கள், பார்டர் அடிச்சிருக்குல்ல, அது ஒரு கால்வாயாகும். மெயின் ரோட்டிலேருந்து கட்டாகி குளத்துக்கு தண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு சின்ன கால்வாய் நம்ம லேண்டோட சைடில் இருக்குது. இதில் வந்து 3.5 ஏக்கர் இருக்குங்க. மாநில நெடுஞ்சாலை, அதாவது உங்களுக்கு வந்து ராதாபுரத்துலேருந்து ஆற்றங்கரை பள்ளிவாசல் வழியாக திருச்செந்தூர் போடிய இடத்துல தோட்டவளையிலேருந்து 4 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு. கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான காவல் கிணறுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு 25 கிலோமீட்டர் வருது. இதுவே ராதாபுரத்துலேருந்து நம்ம வரதா இருந்தால் 12 கிலோமீட்டர், ராதாபுரத்துலேருந்து 12வது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. இதுவே அதே போல் மாநில நெடுஞ்சாலை கும்பிக்குளம் வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போடிய ரோடு ஸ்டேட் ஹைவே, அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் தான். ஸ்டேட் ஹைவேலேருந்து 6 கிலோமீட்டர் தான். ஸோ நல்ல ஒரு இடம் உங்களுக்கு. பஸ் ரோட்டிலேருந்து 200 மீட்டர் தாங்க இருக்கும். பஸ் ரோட்லேருந்து 200 மீட்டர், அதாவது அந்த 200 மீட்டர் வந்து முதல் நிலம், இது ரெண்டாவது நிலமாக இருக்குது. பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது நிலமாக இருக்கிறது. பஸ் ரோடுக்கு அடுத்தது பெரிய கால்வாய், பாலம் தாண்டி நம்ம போகிறோம். 30 அடி காற்றாடி பாதை கிளியராக இருக்கும். வந்து பாதையை நான் உங்களுக்கு காணிச்சேன். ஒரு தனி பட்டா தான், நல்ல செம்மண், ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு கையெழுத்தில் நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஒரு ஏக்கருக்கு 13 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 13,000 ரூபா தான் கேட்காங்க. மிக குறைந்த விலை இன்னைக்குள்ள மார்க்கெட்டில். ராதாபுரம் பக்கத்தில் உங்களுக்கு இடம் கிடைக்கிது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு நல்ல செம்மண், ரோட்லேருந்து ரெண்டாவது நிலமாக, பக்கத்தில் கால்வாய், தண்ணி வளமுள்ள ஒரு இடம் உங்களுக்கு வந்து வந்திருக்குங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்க விலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். Thank you.